எல்லாருக்கும் மதிய வணக்கம். சண்டே மதிய வணக்கம். இந்த ஒரு மாதத்துக்கு புரட்டாசி எதுவும் சாப்பிட மாட்டோம். அதனால் பையன் ஏன்னா சண்டே சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. போய் காளான் வாங்கிட்டு வந்திருக்காங்க மசூன். இதை சூப்பராக நல்லா கிரேவி செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்டெல்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். எனக்கெல்லாம் இந்த ஒரு மாதம் முடிகிற வரைக்கும் சிக்கன் மட்டன் ஞாபகமே வராது. இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படி இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா பாருங்கள். இதை எடுத்து ஈஸியாக கத்தியில் சுரண்டாதீங்க. இது மாதிரி இப்படி உள்ள வச்சு இப்படி எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். தோலை மட்டும் போட்டுறாதீங்க. அதில் ஏகப்பட்ட அழுக்கு இருக்குது, கிருமிகள் இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இன்னொன்று எடுத்து காமிக்கிறேன். இந்த இதை எடுத்துடணும். அதையும் போட்டுக்கணும் நம்ம. இது பாருங்கள், இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இப்படியே எவ்வளோ ஈஸியாக வரும் தெரியுங்களா? சீக்கிரமாக எடுத்துடலாம் குயிக்காக. ஒரு சின்ன இது பிசுறு கூட இல்லாத எல்லாம் வந்துடும். இந்த தோலை தூக்கி போட்டுடணும். அதே இது கழுவி போட்டுறாதீங்க. பாருங்க, தோல் இப்படி வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம எத்தனை பீஸ் வேணும்னு கட் பண்ணி போட, முழுசும் போடாதீங்க, டேஸ்ட் இருக்காது. ஒரு 3ஆக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வாங்க, எல்லாம் இதே மாதிரி கட் பண்ணிக்கிட்டு வந்து எப்படி காளான் மஷ்ரூம் கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில். இந்த சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே என்னுடைய சேனல் பார்க்குறவங்க அனைவரும், புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பழசாக பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கள். காளான் கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி செம்ம சூப்பராக செஞ்சு ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடலாம். 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். ரெண்டையும் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். எண்ணெய் ஏற்கனவே நேற்றெல்லாம் வடை சுட்ட எண்ணெய் இருக்குது. க்ளீனாக பாருங்கள், எல்லாம் அப்படியே உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீட்டாக ஒரு 4-5 முறை கழுவியாச்சு. இப்படி கழுவி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் சமையல் எண்ணெய் என்ன எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். இங்கே ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சீரகத்தூள் போடணும். சீரகத்தூள் காலி ஆயிடுச்சு, அதனால் சீரகம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், வெங்காயம் பூண்டு 50 சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 5 பூண்டு பல் கட் பண்ணிக்கிட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா நீங்கள் அப்படியே கட் பண்ணி போட்டாலும் சரி, நைஸாக அரைச்சாலும் சரி, நான் நைஸாக அரைச்சிக்கிட்டேன். குழம்பு நல்லா திக்காக இருக்கும், உடம்புக்கு நல்லது. நம்ம கட் பண்ணி போட்டோம்னா அந்த குட்டீஸுங்கெல்லாம் அந்த வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சிடுறாங்க. அதனால் நல்லா வதங்கட்டும். இதிலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அரைச்சிக்கிட்டோம். கொத்தமல்லி தழை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இந்த காளான் மஷ்ரூம் கிரேவி சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். எல்லாத்த விட சப்பாத்திக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா கலர் மாறிடுச்சு. நல்லா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க, அடி பிடிக்காத. தக்காளி ஒரு 4 தக்காளி நைஸாக அரைச்சிட்டேன். 2 காளான் பாக்கெட்டு, பெரிய பெரிய தக்காளி. குட்டி தக்காளியாக இருந்தால் 5 தக்காளி வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். உப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லை மஞ்சள் 1 ஸ்பூனு, தனியாத்தூள் 2 ஸ்பூனு, கரம் மசாலா 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு. எண்ணெய் நல்லா திரண்டு வந்துடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு எல்லாம். இப்போ காளான் போட்டுக்கலாம். தண்ணி இல்லாத போடுங்க, இதுலேயே தண்ணி விடும் காளானில். பீர்க்கங்காலாம் செஞ்சால் எப்படி இருக்கும் அது மாதிரி காளான் தண்ணியே ஊற்ற தேவையில்ல. நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் செஞ்சால் அப்படியே தேங்காய் ஊற்றாது இது மாதிரி கிரேவி பண்ணி செஞ்சு சாப்பிட்டா செம ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும் ரொம்ப. நான் தண்ணியே ஊற்றக்கூடாது, தண்ணி வடிகட்டிடணும் கழுவிட்டு. இதுலேயே அப்படியே தண்ணி விட்டு வேகும் நல்லா. எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா இந்த மசாலே வேகட்டும். பாருங்க, காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா தக்காளி எல்லாம் வதங்கினோடனே காளானை போட்டு, காளான் நல்லா வதங்கின பின்னாடி நல்லா தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்த உடனே ஒரு மூடி தேங்காய் போட்டு நல்லா எவ்வளோ கிரேவி பாருங்கள், திக்காக வச்சுருக்கேன். எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோ செஞ்சுட்டு நல்லா கொதி வந்தோடனே இறக்கி வச்சாச்சு. அந்த காளான்லேயே கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் அப்படியே திக்காக பண்ணிட்டேன் தொட்டுக்கிறதுக்கு. இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு மசாலா கொஞ்சம் போட்டு, கரம் மசாலா போட்டு, மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு அப்படியே செஞ்சாச்சு கிரேவி. பாருங்கள், காளான் குழம்பு, காளான் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். அப்போ போடு
தட்டு இது எங்க வச்சீங்க? பெரிய தட்டு.
காளான் குழம்பு, காளான் வறுவல் அப்படியே கிரேவியாக தொட்டுக்கிறதுக்கு செஞ்சாச்சு. வாங்க மதியம் லஞ்சு சூப்பராக சண்டே ஸ்பெஷல் இதுதான் இந்த மாதம் ஃபுல்லாக.